காய்கறி வாங்க வரும் பொதுமக்களுக்கு கொரோனா பரிசோதனை. virudhunagar மாவட்டம் சாத்தூரில் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ குழுவினர் காய்கறி வாங்க வந்த பொதுமக்களுக்கு கொரோனா பரிசோதனை செய்தனர். தமிழக அரசு நாளை முதல் ஒரு வாரத்திற்கு முழு ஊரடங்கு அறிவித்த நிலையில் இன்று ஒரு நாள் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை அனைத்து கடைகளையும் திறக்க அரசு அனுமதி அளித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து சாத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து சாத்தூருக்கு வீட்டிற்கு தேவையான காய்கறி, மளிகை மற்றும் பொருட்களை வாங்க பொதுமக்கள் அதிக அளவில் வந்தனர். அனைவரும் சமூக இடைவெளியை கடைபிடித்து முகக்கவசத்துடன் பொருட்களை வாங்க போலீசார் பொதுமக்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தினர். சமூக இடைவெளியை கடைபிடிக்காத கடைகளுக்கு அபராதம் விதித்தனர். மேலும் உப்புத்தூர் ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் சாத்தூருக்குள் நுழையும் பகுதிகளான கிருஷ்ணன் கோவில், ரயில்வே கேட், சாத்தூர் பேருந்து நிலையம் ஆகிய பகுதியில் பொருட்கள் வாங்க வரும் பொதுமக்கள் அனைவருக்கும் கொரோனா பரிசோதனை எடுத்தனர். இதுகுறித்து மருத்துவர் கூறுகையில், காய்கறி, பலசரக்கு வாங்க வரும் போது மக்களின் பெயர், முகவரி, செல் நம்பர் பதிவு செய்த பின் அவர்கள் கொரோனா பரிசோதனைக்காக சளி மாதிரி எடுக்கப்படுகின்றது. பின்னர் அந்த சளி மாதிரிகளை பரிசோதனை செய்யும் பொழுது அவர்களுக்கு தொற்று உறுதியானால் செல்போன் மூலம் தகவல் கொடுக்கப்பட்டு அவர்களை கொரோனா சிகிச்சைக்காக அருகில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்க ஏற்பாடு செய்யப்படும் என்றார். ஒரு நாள் ஊரடங்கு தளர்வு விடுவிக்கப்பட்டவுடன் போதிய விழிப்புணர்வின்றி மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்திருந்து பொருட்களை வாங்கிச் செல்வது அதிகமான ஆபத்தை வரவழைக்கக்கூடியதாக இருக்கும் என்று சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்தனர்.
ரயில்வே கேட்டுக்கிட்டே நிற்கிறோம். கொரோனா.